சஷ்டி அப்படின்றதுனாலையும் என்னோடய கணவரோட பிறந்த நாள் இன்றைக்கின்றதுனாலையும் சரி பக்கத்தில் இருக்க பசியாபுரம் முருகன் கோயிலுக்கு நடந்து போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாங்க. இது ரொம்ப எனக்கு பக்கம்தான், நடக்கிறது சிரமமாலாம் இருக்காது. மனசுக்கு சந்தோஷமாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே போயிட்டு வந்துடலாம். நல்லா அருமையாக தரிசனம் பண்ணிவிட்டு காலையில் வெள்ளனாவே இங்கே அபிஷேகம்லாம் ஆறு மணிக்கெலாம் பண்ணிடுவாங்க. நான் போனப்போ ஒரு பதினோரு மணி இருக்கும். நான் வீட்டில் எல்லாம் பார்த்துட்டு பசங்களை அனுப்பிட்டு இவங்களும் வீட்டில் ஹஸ்பண்டும் வந்து ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாங்க. சரி நம்மளாவது கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் பக்கத்தில் போயிட்டு வருவோம்னு போயிட்டு வந்தாங்க. இது வந்து உண்மையிலே சடாசர முருகன் பார்க்குறது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமான அனுபவமாக இருக்கும். அதுவும் நடந்து போகிறது ரொம்ப சந்தோஷம். துர்க்கை அம்மனை பார்த்துட்டு அப்படியே சுற்றி எல்லா சாமியும் பார்த்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வன்னி மரம் இந்த எங்கள் ஏரியாவிலே இங்கே தான் இருக்குது. அதனால் இவங்களையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அரச மரம் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு தெரியுங்களா. இந்த மாதிரி நம்ம இயற்கையோடு இயைந்து சாமி கும்பிட்றது, அதுவுமே இயற்கையும் சாமி தான் நமக்கு. அதையும் சேர்ந்து வழிபட்டுட்டு வர்றது மனசுக்கு நிறைவான விஷயமா இருக்கும். எவ்வளோ பெரிய அரச மரமாக இருக்குது பார்த்தீங்களா. கோயிலே அம்சமாக இருக்குங்க.